பொதுக்காலத்தினுடைய 6வது வாரத்தினுடைய செவ்வாய்க்கிழமையாகி இன்றைக்கு தொடக்க நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
நான் படைத்த மனிதரை மண்ணிலிருந்து அழித்தொழிப்பேன். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 5 முதல் 8 முடிய, 7 அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 1 தொடங்கி 5 முடிய, மேலும் 10. அந்நாட்களில் மண்ணுலகில் மனிதர் செய்யும் தீமை பெருகுவதையும் அவர்களின் இதய சிந்தனைகளெல்லாம் நாள் முழுதும் தீமையையே உருவாக்குவதையும் ஆண்டவர் கண்டார். மண்ணுலகில் மனிதரை உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார். அவரது உள்ளம் துயரமடைந்தது. அப்பொழுது ஆண்டவர், நான் படைத்த மனிதரை மண்ணிலிருந்து அழித்தொழிப்பேன். மனிதர் முதல் கால்நடைகள், ஊர்வன, வானத்து பறவைகள் வரை அனைத்தையும் அழிப்பேன். ஏனெனில் இவற்றை உருவாக்கியதற்காக நான் மனம் வருந்துகிறேன் என்றார். ஆனால் நோவாவுக்கு ஆண்டவரின் அருள் பார்வை கிடைத்தது. அப்பொழுது ஆண்டவர் நோவாவிற்கு கூறியது, நீ உன் குடும்பத்தார் அனைவரோடும் பேழைக்குள் செல். ஏனெனில் இத்தலைமுறையில் உன்னையே நான் நேர்மையானவனாக காண்கிறேன். தக்க விலங்குகள் எல்லாவற்றிலிருந்தும் ஆணும் பெண்ணுமாக 7 ஜோடிகளையும், தகாத விலங்குகளிலிருந்து ஆணும் பெண்ணுமாக ஒரு ஜோடியையும், வானத்து பறவைகளிலிருந்து ஆணும் பெண்ணுமாக 7 ஜோடிகளையும், மண்ணுலகெங்கும் அவற்றின் இனங்கள் உயிர் பிழைத்து கொள்வதற்காக உன்னுடன் சேர்த்துக்கொள். ஏனெனில் இன்னும் 7 நாட்களில் மண்ணுலகின் மேல் 40 பகலும் 40 இரவும் நான் மழை பெய்விக்கப் போகிறேன். நான் உருவாக்கிய உயிரினங்களை எல்லாம் இந்த நிலத்திலிருந்து அழித்தொழிப்பேன். ஆண்டவர் கட்டளையிட்டபடியே நோவா எல்லாவற்றையும் செய்தார். 7 நாட்களுக்கு பின் மண்ணுலகில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 29. ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக.
ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக.
இறைவனின் மைந்தரே, மாட்சியையும் வலிமையையும் ஆண்டவருக்கு உரித்தாக்குங்கள். ஆண்டவரின் பெயருக்கேற்ற மாட்சியை அவருக்கு உரித்தாக்குங்கள். தூய மாட்சி இலங்கும் ஆண்டவரை வழிபடுங்கள்.
ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக.
அல்லேலூயா, அல்லேலூயா. என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க்கு நற்செய்தி 8வது பிரிவு, பிரிவு 8 14-இலிருந்து 21 முடிய. அக்காலத்தில் சீடர்கள் தங்களுக்கு தேவையான அப்பங்களை எடுத்துச் செல்ல மறந்துவிட்டார்கள். படகிலே அவர்களிடம் ஓர் அப்பம் மட்டுமே இருந்தது. அப்பொழுது இயேசு, பரிசேயர் ஏரோதியர் ஆகியோரது புளிப்பு மாவை குறித்து மிகவும் கவனமாக இருங்கள் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவர்களோ தங்களிடம் அப்பம் இல்லையே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டிருந்தார்கள். இதை அறிந்த இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் உங்களிடம் அப்பம் இல்லை என ஏன் பேசிக்கொள்கின்றீர்கள்? இன்னுமா உணராமலும் புரிந்து கொள்ளாமலும் இருக்கின்றீர்கள்? உங்களது உள்ளம் மழுங்கியா போயிற்று? கண்ணிருந்தும் நீங்கள் காண்பதில்லையா? காதிருந்தும் நீங்கள் கேட்பதில்லையா? ஏன் உங்களுக்கு நினைவில்லையா? 5 அப்பங்களை நான் 5000 பேருக்கு பிட்டு கொடுத்த போது மீதியான துண்டுகளை எத்தனை கூடைகள் நிறைய எடுத்தீர்கள் என்று அவர் கேட்க, அவர்களோ 12 என்றார்கள். 7 அப்பங்களை நான் 4000 பேருக்கு பிட்டு கொடுத்த போது மீதி துண்டுகளை எத்தனை கூடைகள் நிறைய எடுத்தீர்கள் என்று கேட்க, அவர்களோ 7 என்றார்கள். மேலும் அவர் அவர்களை நோக்கி, இன்னும் உங்களுக்கு புரியவில்லையா என்று கேட்டார். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இந்த நாளிலே தொடக்க நூலிலே நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தையினுடைய அடிப்படையிலே பார்க்கின்ற ஒரு காரியம், மண்ணுலகில் மனிதரை உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார், அவரது உள்ளம் துயரமடைந்தது என்று எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் பார்க்கின்றோம். இதற்கான காரணம் என்ன என்றால், மண்ணுலகில் மனிதர் செய்யும் தீமை பெருகுவதையும் அவர்களின் இதய சிந்தனைகளெல்லாம் நாள்தோறும் தீமையையே உருவாக்குவதையும் ஆண்டவர் கண்டார். எனவே அவர் மனம் வருந்தினார் என்று எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் இங்கு படிக்க பார்க்கின்றோம். தீமை செய்கின்ற மனிதர்கள் தீங்கையே பதிலாய் பெற்றுக்கொள்வார்கள்.
தீங்கு இழைப்போருக்கும் நன்மை செய்ய விளைகின்ற மனிதனோ அவன் கடவுளிடமிருந்து நன்மையையே பெற்றுக்கொள்ளுவான். இதுதான் வேதவாக்கு நமக்கு சொல்லித் தருகின்ற பாடமாக அமைந்திருக்கின்றது. தீமைகள் இன்றைக்கு, அக்கிரமங்கள் இன்றைக்கு பெருகிக் கொண்டே போவதற்கான அடிப்படை காரணம் என்ன என்று நாம் ஆய்ந்து பார்க்கின்ற பொழுது, தெய்வ அச்சம் என்பது மனித வாழ்வில் இன்றைக்கு இல்லாமல் போவதாலேயே மனிதர்கள் தீமையையே நாடுகின்றார்கள், தீமை செய்வதையே சிந்திக்கின்றார்கள். அவர்களது இதயமும் தீமையை நோக்கிய வண்ணமாகவே இருப்பதுதான் உண்மையாயிருக்கின்றது. தெய்வ அச்சம் இல்லாத மனிதர்கள் இத்தகையோராய் மாறுகின்றார்கள் என்பதைத்தான் இறைவாக்கு வழியாக நாம் அறிந்து கொள்ள விழைகின்றோம். எனவே வாழ்விலே தெய்வ பயம் நமக்கு மிகவும் அவசியமானது என்பதனை உணர்ந்து தெய்வ அச்சத்தோடு வாழ்விலே நாம் நடைபோட முற்படுகின்ற பொழுது நன்மை நிறைந்த மனிதர்களாய் வாழ்வோம் என்பதுதான் உண்மையும் கூட. அத்தகைய நல்ல இதயம் பெற்றவர்களாக வாழ்விலே பயணப்படுவதற்கு இந்த நாளிலே நாம் உறுதி எடுத்துக்கொள்ள விழைவோம். அதன் வழியாக நாம் நிறை அருள் பெற முன்வருவோம். இறைவனை துதியுங்கள். ஆமென்.